நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய சேனலில் நிறைய ஜோதிட வீடியோக்களை நீங்களும் ஜோதிடம் அறிந்து கொள்ளும் பொருட்டு பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக சொல்லி வந்துகிட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். ஒரு நானூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட என்னுடைய ஜோதிட வீடியோக்கள் இருக்கும். நியூமராலசமான வீடியோக்கள், திருமண பொருத்த வீடியோக்கள், இது போன்று நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு என்பது கேதுவினுடைய நிலைகள். கேது பகவானை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த கிரகங்களோடெல்லாம் அவர் இணையும் போது நன்மைகளையும், எந்தெந்த கிரகத்தோடு இணையும் போது அவர் தீமைகளையும், எந்த அதற்கு எந்த தசாபதியில் நடைமுறையிலே வர வேண்டும் என்கின்ற ஜோதிட தகவல்களை இந்த பதிவில் பார்க்க போகிறோங்க. பொதுவாகவே ராகு கேதுக்கள்னு சொல்லும்போது இதில் நம்ம கேதுவை மட்டுமே பார்க்க போகிறோங்க. கேது என்பது நிழல் கிரகம். ராகு கேதுக்கள் நிழல் கிரகங்கள். அதில் கேதுவை பொறுத்த வரைக்கும் சற்று ராகுவை விட சற்று நன்மைகளை அதிகமாக அளிக்கக்கூடிய கிரகம், எந்த கிரகத்தோடு சேர்கின்றது என்பதை பொறுத்து. இதில் பொதுவாகவே கேது சுபகிரகம் என்று சொல்லக்கூடிய குரு சுக்கிரனுடைய இணைவை பெறுவது ஒரு அற்புதமான அமைப்புங்க. இதில் நடைமுறையில் கேது தசை வந்தாலும் நல்லா இருக்கும். கேது குருவோட கூடி கேள யோகம் என்கின்ற ஒரு அற்புதமான கோடீஸ்வர யோகத்தை தருவார் குருவோட கூடும்போது. இதில் கேது தசை வந்தாலும் நல்லா இருக்கும், குரு தசை வந்தாலும் நல்லா இருக்கும். கேது சுக்கிரனோட கூடும் போதும் அற்புதமான நல்ல பலன்களை தருவார். கேது தசை வந்தாலுமே நல்லா இருக்கும், சுக்கிர தசை வந்தாலும் நல்லா இருக்கும். அடுத்தடுத்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கேது சுக்கிரனோட கூடப்பட்டு கேதுவோட தசை நடைமுறையில் வரும்போது அடுத்தது கேது தசை முடிஞ்சோடனே அடுத்து என்ன வந்துடுது உங்களுக்கு? சுக்கிர தசை. அப்போ இந்த கேது சுக்கிரனோட கூட்டப்பட்டது கூடப்பட்டதுனால கேது தசை ஏழு வருஷமும் நல்லா இருக்கும், சுக்கிர தசை அப்போ தொடர்ந்து அவரோட இருபத்தி ஏழு வருஷமும் ஒரு பொற்காலமான அமைப்பாக இருக்கும் என்று சொல்லலாம். ஏன்னா இங்கே கேது சுபத்துவம் அடைந்திருக்கின்றார், சுபத்துடைய சேர்க்கையிலே இருக்கின்றார் என்ற அமைப்பு வந்துடுது. அதே நேரத்தில் கேதுவை பொறுத்த வரைக்கும் பாவகிரகம் என்று சொல்லக்கூடிய சனி செவ்வாயோடு இணையும் போது கேது பிளஸ் சனி, கேது சனியோட மட்டும் இணைந்து இருந்தால் சனியோட தசை நடைமுறையில் வரணும், கேது தசை நடைமுறையில் வரக்கூடாது. கேது தசை நடைமுறையில் வந்தால் சிறப்பில்லை, சனியோட தசை நடைமுறையில் வந்தால் சிறப்பு. ஏன்னா கேது சனியோடு கூடும்போது சூட்சம வலு அப்படிங்கிற ஒரு அற்புதமான அமைப்பை அடைந்து சனியினுடைய அனைத்து கெட்ட காரகத்துவத்தையும் கே கேது உறிஞ்சி விடுகின்றார், கேது எடுத்து விடுகின்றார் என்ற அமைப்பில் சனி தசை என்பது ஒரு அற்புதமான தசையாக இருக்கும். கேது செவ்வாயோட மட்டும் கூடணும், கேது செவ்வாயோட மட்டும். இந்த இடத்துல சனியினுடைய சேர்க்கை, சனியினுடைய சேர்க்கை பார்வை வந்துடக்கூடாது.
அப்ப கேது செவ்வாயோட மட்டும் கூடியிருந்து செவ்வாயோட தசை நடைமுறையில் வரக்கூடிய காலங்கள் அற்புதமான காலகட்டமாக இருக்கும். இதுலேயும் கேது தசை நடைமுறையில் வந்துடக்கூடாது. கேது சுபரத்தோட கூடுனா குரு கேது தசையும் வரலாம், குரு தசையும் வரலாம், கேது கேது தசையும் வரலாம், சுக்கிர தசையும் வரலாம். ஆனால் கேது சனியோட மட்டும் கூடியிருந்து கேது தசை வரக்கூடாது, சனி தசை வந்தால் சிறந்தது. கேது செவ்வாயோட கூடி செவ்வாய் தசை வந்தால் நல்லது, கேது தசை வரக்கூடாது. ஒரே நேரத்தில் கேது சனி செவ்வாயினுடைய தொடர்பை பெற்றுட்டா சிறப்பில்லை. ஒரு ஒருவேளை கேது சனியோட கூடி அது செவ்வாய் பார்த்து விட்டார், அல்லது கேது சனி செவ்வாய் மூணு பேருமே இணைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற அமைப்பில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே மூணு தசையுமே நல்லா இருக்கா, நல்லா இல்லாமல் ஆகிடும், சிறப்பில்லாம ஆகிடும். ஏன்னா இந்த இடத்துல சூட்சமோடு அப்படிங்கிறது இங்கே வந்து நிறுத்தப்படுகின்றது, அதாவது ரத்து செய்யப்படுகின்றது என்ற அமைப்பில் வந்துடும். சூட்சமோடு இங்கே கிடையாது. ஒரே நேரத்தில் ரெண்டினுடைய தொடர்பையும் கேது ரெண்டு பாவரத்துடைய தொடர்பையும் பெறக்கூடாது. இந்த இந்த அமைப்பில் பார்க்கும்போது கேது சுபகரத்துடைய வீடுகளில் இருந்தார் அப்படின்னா நிச்சயமாக நன்மைகளை செய்வார். அதே போல் கேதுவை பொறுத்த வரைக்கும் மூன்று முக்கியமான வீடுகள்னு சொல்லும்போது கன்னி வீடு, விருச்சக வீடு, கும்ப வீடு. இந்த மூன்று வீடுகளில் கேது இருந்தாலும் நல்ல பலன்களை அளிப்பார். அவருடைய தசை நடைமுறையில் வருதா அப்படிங்கிறத பாருங்க. அவர் எந்த நிலையிலும் பாவத்தும் அடையவே கூடாதுங்க. ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் கேதுவை பொறுத்த வரைக்கும் தான் எந்த வீட்டில் இருக்காரோ அந்த வீட்டின் பலனை எடுத்து செயல்படுத்துவார். தான் நின்ற வீட்டு அதிபதி போல செயல்படுவார். தன்னை பார்த்த கிரகத்தினுடைய தன்மைகளை எடுத்து செயல்படுத்துவார். தன்னோடு சேர்ந்த கிரகத்தினுடைய தன்மைகளை எடுத்து செயல்படுத்துவார். தனக்கு கேந்திரங்களில் இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய தன்மைகளை எடுத்து செயல்படுத்துவார். இதுல ராகு தசை கேது தசையில கேது தசையை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது கடுமையான பாவத்தம் அடைந்திருந்தாலும் கூட கேதுவோட தசைங்கிறது பெரிய ஒரு பாதிப்பு இல்லாமல் கொண்டு போகும். ஆனால் ராகு தசை அப்படி கிடையாது. கடுமையான பாவத்தம் அடையும் போது மிகப்பெரிய பாதிப்புகளை அவர் தந்துட்டு போவார். இதான் ராகு கேதுக்கு உண்டான வித்தியாச அமைப்பாக வரும். அப்ப கேது சுபகத்தினுடைய சேர்க்கையிலும் இருக்கின்றார், பார்வையிலே இருக்கின்றார். கண்டிப்பாக நல்ல பலன்களை அவர் நூறு சதவீதம் அளிப்பார். கேது ராஜ யோகாதிபதியுடைய தொடர்பை பெறுகின்றார் அப்படின்னா இன்னும் சிறப்புங்க. ராஜயோகாதிபதியுடைய தொடர்பை பெறும்போது இன்னும் ஒரு அற்புதமான நல்ல பலன்களை அவர் அளிக்கவே செய்வார் என்று சொல்லலாம். அப்ப கேதுவை பொறுத்த வரைக்கும் கேது சுபகரத்தினுடைய பார்வை என்று சொல்லக்கூடிய குரு சுக்கிரனுடைய இணைவை பெறுவதும், தனித்து சனியினுடைய இணைவை பெறுவதும், தனித்து செவ்வாயினுடைய இணைவை பெற்று, ஆனால் இந்த இடத்துல பாயிண்ட் எந்த ஒன்றா வந்துடணும் அப்படின்னா சனி தசையா செவ்வாய் தசையா வந்தால் நல்லது. கேது தசை நடைமுறையில் வரும்போது சிறப்பு இல்லை அப்படிங்கிற வந்துடும். இந்த பாயிண்ட்டை நீங்கள் முக்கியமாக எடுக்கணும். சுபகரத்துடைய பார்வையில் அவர் இருக்கும்போது மிகப்பெரிய ஒரு அபரிமிதமான நல்ல பலன்களை அளிப்பார் என்று சொல்லலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.